வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் தோழி நாகசித்ரா. காகத்துக்கும் நம்முடைய வாழ்க்கைக்கும் ஒரு தொடர்பு இருக்கு. சோ வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா விஷயங்கள்லயுமே நமக்கான ஒரு பாடமானது இருந்துட்டே தான் இருந்திருக்கு. நாம தான் அது எதையுமே கவனிக்காம நிறைய இடங்கள்ல வழிய போய் நமக்குண்டான எல்லா பிரச்சனைகளையுமே நம்மமே இழுத்துக்கிறோம். சோ அந்த வகையில நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, காகங்களை வந்து வடகம் போட்டுட்டு இருக்காங்க அப்படின்ற பட்சத்துல அது வந்து அதை சாப்பிடக்கூடாது அப்படின்றதுக்காக நிறைய பொருட்களை வச்சு சத்தம் எழுப்புவாங்க. அதை விரட்டி விடுறதுக்காக கல்லால கூட அடிப்பாங்க. ஆனா அதே காகங்களை இறந்தவர்களுக்கு படையல் போடும் பொழுது ஒரு குடும்பமா நின்னு அதை கூப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லாம அது வர்ற வரைக்கும் சாப்பிடாம அதற்காக வெயிட் பண்ணிட்டு கூட இருப்பாங்க. சோ நம்முடைய வாழ்க்கையிலும் நாம எந்த இடங்கள்ல புறக்கணிக்க படுறோமோ அந்த இடங்களுக்கு நாம போகாம இருக்கிறது தான் நமக்குண்டான மரியாதை. அதை விட்டுட்டு என்ன அந்த இடத்துல வந்து அவங்க இன்சல்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதையே திரும்ப திரும்ப நினைச்சிட்டு இருக்காம நமக்கான நேரம் வரும் வரை காத்திருக்கணும். நமக்குண்டான மதிப்பும் நமக்குண்டான அந்தஸ்தும் அவர்கள் கொடுக்கக்கூடிய காலமும் நிச்சயமாகவே வரும். சோ என்னோட வாழ்க்கையில எல்லா இடங்களையும் என்னை ரொம்ப இன்சல்ட் பண்றாங்க, எந்த இடத்துக்கும் நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னைத்தானே தனிமைப்படுத்திட்டு இருக்கக்கூடிய உங்க ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்க. நீ தனிமையா இருக்கிறதும் நல்லதுதான், உனக்கான காலமும் வெகு சீக்கிரத்துல வரும் அப்படின்றத அவங்களுக்கு சொல்ல மறக்காதீங்க. இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. இதை போல நிறைய பதிவுகளுக்கு கமெண்ட்ல சொல்ல மறக்காதீங்க. நன்றி.